இந்த ஆண்டு ப்ளஸ் ஒன் சேர்க்கை. அதே போல் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது மதிப்பெண் பெற்று எஸ் வேல்முருகன் என்ற மாணவன் மாநிலத்தில் இரண்டாம் இடம் கிடைத்து பள்ளிக்கு விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சிக்கு பெருமை சேர்த்து கொடுத்ததனால் அந்த பள்ளியிலே இருபத்தி ஆறு ஆண்டுகள் நான் பணி செய்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுதும் மிகவும் சீரும் சிறப்புமாக அந்த பள்ளியை நான் வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்கின்றேன். நம்முடைய கோவிந்தராஜ் அவர்கள் முப்பது ஆண்டுகள் பல அடிகளையும் பல படிகளையும் தாண்டி இன்றைக்கி ஒரு தமிழ்ச் சங்கத்துக்கு தலைவராக வந்ததற்கு காரணம் அவருடைய உழைப்பு, உயர்வு என்பதை நாம் கண்டிப்பாக நினைத்து பார்க்க வேண்டும். அவரை ஒரு வழிகாட்டி நினைத்து கொண்டு இந்த சேலம் மாவட்டத்தில் இன்னும் மிகப்பெரிய ஒரு சாதனை சங்கமாக மாற்றுவதற்கு நாம் எல்லோரும் உற்ற துணையோடு இருந்து வாழ்த்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு ஒரு சிறு கவிதை தாயை பற்றி. தாய் சிறந்த கோயில் இல்லை. பெரும்பாலும் பார்த்தீங்களாக்க கிளாஸில் பையனை கூப்பிட்டு கேட்டால் ஏன்டா அப்படி அடிச்சுக்கிற, திட்டுற, பேர்ட் வேர்ட்ஸ்லாம் பேசுகிற அப்படின்னு கேட்கும்போது பார்த்தீங்களா உங்களுக்கெல்லாம் ஆசிரியர்லாம் தெரியும், இந்த பையன்லாம் என்னென்ன சேட்டப் பண்ணுவான். அது மேல்நிலையில் பார்த்தீங்களா கிளாஸ் இருக்குது, தமிழ் ஆசிரியர்கள்லாம் மொழி ஆசிரியருடைய படாத பாடு போடுவாங்க. ஒரு பையனை கூப்பிட்டு கேட்டேன், இந்த வார்த்தையில் எப்படி தெரியும்னு. எங்கள் அப்பா அம்மா திட்டிக்குவாங்கண்ணா, எங்கள் அப்பா அம்மா திட்டிக்குவாங்கண்ணா. என்ன வார்த்தையும் எல்லாம் சொன்னான். அவங்க அப்பா ஆஃபீஸ் போன பிறகு அந்த அம்மா பேசியிருக்கு, பேய், பிசாசு, தண்டம், பிண்டம். அப்பா போனோன்னா பையன் கேட்குறான், அம்மா பேய் யார், பிசாசு யார், தண்டம் யார், பிண்டம் யாருன்னு கேட்டிருக்கான். ஒப்பந்தாண்டா பேய், அவரை கட்டிக்கிட்டல நான் தானே பிசாசு, அவன் கூட பிறந்த அண்ணன் இருக்கான்ல அவனை தான் தண்டம், இந்த சேர்லாம் பார்த்தீங்களா பிண்டம் சொன்னோன்னா அந்த பையனுக்கு வந்து அந்த உள்பொருள் புரியல. அடுத்த நாள் பார்த்தீங்களாக்க அவங்க சித்தப்பா வந்திருக்காரு வீட்டுக்கு. வீட்டில் யாருமே இல்லை. எங்கடா அவங்க அப்பா? பேய் வெளியே போயிடுச்சு, பிசாசு உலகத்துக்கு போயிடுச்சு, நீங்கள் அந்த பிண்டத்தில் உட்காருங்க. இப்போ பையனுடைய சொற்கள்லாம் எப்படியெல்லாம் மாறுவதற்கு நான் பல முறை பெற்றோர் ஆசிரியர் கூட்டத்தில் வலியுறுத்தி செல்வது, மாணவ செல்வங்களை வைத்துக்கொண்டு தயவு செஞ்சு உங்களுடைய அநாகரிகமாக பேச்சை பேசுவதை தடை செய்யுங்கள், அப்போ தான் மாணவனுடைய எதிர்கால இன்னைக்கு நல்லா இருக்குது என்பதை பல முறை சொல்லியிருக்கின்றேன். அதையும் மீறி சில ஒரு பெற்றோர்கள் வருகின்ற வேகத்தில் ஆஃபீஸில் பல பிரச்சனை இருக்கும், வந்தோன்னே கத்துறது.
ரைட், இப்போ நம்முடைய தமிழ் சங்கத்தில் ஒரு கவிதை சாருக்கு நான் எழுதி அனுப்பிச்சிருந்தேன். உண்மையிலே இது வந்து ஒரு உண்மை சம்பவத்தை, ஒரு குடும்பத்தில் நடந்த நிகழ்வை வந்து தொகுத்து நான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க பதினஞ்சு அவார்டு வாங்கியிருக்கேன் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தினமலரில் எழுச்சி ஆசிரியர் விருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தமிழக பண்பாட்டுக் கழகம் திருச்சியில் கொடுத்தாங்க. தமிழக அரசு டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவார்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொடுத்தார்கள். இருபத்தி ஒன்றில் ஈரோடு எக்ஸல் கம்பெனி ஒரு அவார்டு கொடுத்தார்கள். வழி வழியாக அமிர்தா கம்பெனி ரெண்டாயிரத்தி இருபது அவார்டு கொடுத்தார்கள். பதினஞ்சாவது அவார்டு இப்போ சார்கிட்ட வாங்க போகிறேன் கடைசியாக. இது வரைக்கும் எங்கள் செல்ஃபில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரூபா கூட செலவு பண்ணல. எந்த அவார்டுக்கும் ஒரு ரூபா செலவு செய்யாமல் கொடுங்கள். சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவார்டு கூட பணம் கேட்டார்கள், நான் தர முடியாது, ஒரு ரூபா கிடையாது. பதினெட்டு சாப்பாடு மட்டும் தான் வாங்கி கொடுத்தேன். அன்றைக்கி அலுவலக ஊழியர் அழைய வச்சு பதினெட்டு பேர்த்துக்கு நூற்றி எண் ஆயிரத்தி எட்நூறுரூவா செலவு பண்ண, அவ்வளோதான். எந்த விதம் இல்லை. தமிழக அரசு என் வீட்டிலேருந்து அழைத்து செல்லும் வரை, சென்னை போகும் வரை, திரும்பும் வரை அனைத்து செலவுகளும் பள்ளிக்கல்வித்துறை ஏற்படுத்தி கொடுத்து விட்டது. ஆகவே பள்ளிக்கல்வித்துறைக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதை தொடர்ந்து பல அவார்டுகள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நல்ல ஆசிரியர். ரைட், ஓகே, ரொம்ப நன்றி. ஒரு தாய் ஏற்கனவே சொல்லிட்டாங்க எல்லாமே, குடியிருந்த கோயில். அந்த கோயிலுக்குள்ளே பார்த்தீங்களாக்க தாய் எப்படியெல்லாம் வந்து வாழ்க்கையில் கஷ்டப்படுகின்றார் என்ற செய்தியை பார்க்கும் பொழுது, பத்து திங்கள் மடி சுமந்து, பத்து திங்கள் மடி சுமந்து, பத்தியங்கள் பல இருந்து, பத்தியங்கள் பல இருந்து, முத்தாய் பிள்ளை பெற்றெடுத்த தாய், முத்தாய் பிள்ளை பெற்றெடுத்த தாய், கண்கள் பார்த்த முதல் ஓவியம் அம்மா, என் கண்கள் பார்த்த முதல் ஓவியம் அம்மா. மூன்றெழுத்து கவிதை என் அம்மா, மூன்றெழுத்து கவிதை என் அம்மா, தத்தி தத்தி செல்லும் முன்பே தந்தையே இழந்து விட்டேன், தத்தி தத்தி செல்லும் முன்பே தந்தை இழந்து விட்டேன். எங்கள் வீடு கூவம் ஆற்றின் ஓரத்தில், எங்கள் வீடு கூவம் ஆற்றின் ஓரத்தில், நாய்களும் பன்றிகளும் கொசுக்களும் பெருச்சாளிகளும் உலாவுற இடத்தில் என் வீடு. வாழ்க்கையில் வறுமை தாயை வாட்டியது, வாழ்க்கையில் வறுமை தாயை வாட்டியது. விடியல் தரும் முன்பே, விடியல் தரும் முன்பே தாய் வீட்டு வேலைக்கு செல்வாள். இரவில் மீதியாய் போன பழைய சோற்றை கொண்டு வருவாள். அதை உண்டு, அதை உண்டு நான் பள்ளிக்கு செல்வேன், நான் பள்ளிக்கு செல்வேன். எனது பள்ளி சீருடை கிளிசல் உண்டு, என் பள்ளி சீருடை கிளிசல் உண்டு. அதை நூலால் தைத்து பள்ளிக்கு அனுப்புவாள். சிட்டாய் பறந்து பணியாற்றும், சிட்டாய் பறந்து பணியாற்றும், முத்திரை பதித்து முன்னேறும் அத்தனை பெண்ணும் தாயே.
மண்ணை விட்டு விண்ணுக்கு சென்று விட்டால் அவளும் தாயே. அன்பின் முதலும் முடிவும் அன்னை, அன்பின் முதலும் முடிவும் அன்னை, அன்பின் உருவம் உலகம் அன்னை. அன்பே அழகாய் மணக்கவரும், அறிவே தெளிவாய் மணங்கவரும், அறிவே தெளிவாய் ஒளி வீசும் அன்னை ஓர் ஆலயம், அன்னை ஓர் ஆலயம். பண்பால் பாரதம் பெருமையுறும், பண்பால் பாரதம் பெருமையுறும். அத்தனை பெண்ணும் தாய் தேவதையே என்னுடைய அம்மா. நன்றி. வாழ்க பாரதம், வளர்க tamil தொண்டு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.